om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, என் பாதம் தொட்ட உன் கரங்களிலேயே நீ ஆசைப்பட்டதை அப்படியே ஒப்படைக்கப் போகிறேன். வரும் மங்களகரமான செவ்வாய்க்கிழமைக்குள்ளாகவே நிச்சயமாக நீ எதிர்பார்த்தது நல்லபடியாய் நடந்து முடியும். ஆம் என் செல்வமே, பிரச்சனைகளைத்தானே இப்போது பெரிதாய் நினைத்து வருந்தி வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். பிரச்சனைகள் என்பது வாழ்க்கையில் ஒரு அங்கம் மட்டும்தான். பிரச்சனைகளே இல்லாத வாழ்க்கையை வெறுமனே எதிர்கொள்வதும் ஏற்றுக்கொள்வதும் சமாளிப்பதும் சாதாரண விஷயமே கிடையாது. பொறுமையோடு நீ எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறாய் தானே? உனக்கு மன வலிமை இருக்கிறது, நீ கவலை கொள்ளாதே. பொறுமை இல்லாதவர்கள்தான் மன அழுத்தத்திற்கும் மன உளைச்சலுக்கும் மன பாரத்திற்கும் ஆளாகி கஷ்டப்படுவார்கள். பொறுமையோடு பேசுகிற, பொறுமையோடு செயல்படுகிற மனநிலையை உனக்குள் உண்டாக்கிக்கொள். உன் சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்து நீ சந்தோஷமாய் வாழும்படி உன் அப்பன் murugan உனக்கு அருள் செய்வேன் என் செல்வமே. மனிதர்களுக்கு நகைச்சுவை உணர்வு மட்டும் இல்லை என்றால் நிச்சயமாக சித்தப்பிரமை பிடிக்கக்கூடிய அளவிற்கு தானே எல்லாரும் அவ்வளவு கவலைகளோடும் கஷ்டத்தோடும் மனபாரத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கலகலவென வாய்விட்டு சிரித்தால் உன் மனம் மென்மையானதாக மாறும். ஆனால் நீ எங்கே அப்படி சிரிக்கிறாய்? முன்பெல்லாம் சிரித்து சந்தோஷமாக மகிழ்ந்து வாழ்ந்திருந்த நீ இப்போது எதற்கெடுத்தாலும் கவலை கொள்வதும் வருத்தப்படுவதும் கோபப்பட்டு பேசுவதும் எரிச்சல் அடைவதும் தானே உன் வாழ்க்கையிலேயே வாடிக்கையாகிவிட்டது. கவலை கொள்ளாதே, அத்தனையும் உனக்கு சரி செய்ய உன் அப்பன் murugan நான் இருக்கிறேன். உன்னுடைய உடலும் மனமும் ஒரே மாதிரி செயல்படும்படி பார்த்துக்கொள். எல்லா விஷயங்களிலும் நீ மனம் ஒன்றி வேலை செய்தால் நிச்சயமாக உனக்கானதை வெற்றிகரமாக நான் முடித்துக் கொடுப்பேன். தேவையில்லாமல் நீ கலக்கமடைவதையும் கவலை கொள்வதையும் நிறுத்திவிடு என் செல்வமே. குறைகளையே அள்ளி போட்டுக் கொண்டிருக்கும் உன் வாழ்வில் நிறைகளாய் எல்லாவற்றையும் மாற்றித் தரப்போகிறேன். மனிதர்கள் எப்போதும் மற்றவர்கள் குறை என்றால் உடனே அதை குடைந்தெடுத்து வர தயாராகி விடுவார்கள். நீ உன் வாழ்வில் எதையெல்லாம் குற்றம் என நினைத்து கொண்டிருக்கிறாயோ அத்தனையையும் களைத்து தெளிய வைத்து உனக்கான சந்தோஷத்தை கொடுத்து நீ குதூகலமாய் வாழும்படி நான் செய்து காட்டுகிறேன். இனி எதை நினைத்தும் குழம்பாமல் எதை நினைத்தும் கலங்காமல் நிறைவான வாழ்க்கையை வாழ்வதற்கு தயாராகு. உனக்கான எல்லா விஷயங்களிலும் உதவிகரமாய் நான் இருக்க போகிறேன். நீ இறந்த காலத்தை நினைக்காமல் வாழ முடியாது என்பது எனக்கு தெரியும். ஆனால் இறந்த காலத்தையும் கடந்த காலத்தையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் மட்டும் எல்லாமே சரியாகிவிடுமா என்ன? இப்போது உன் கையில் இருப்பது இந்த நிகழ்காலம் மட்டும்தானே. அதை உன் வாழ்க்கைக்கு ஏற்றவாறு சரி செய்ய பயன்படுத்திக்கொள். நிச்சயம் நான் உனக்கு துணை நிற்பேன். எப்போதும் எதை கண்டும் கவலை கொள்ளாமல் எல்லாவற்றையும் என் அப்பன் murugan பார்த்து கொள்வார் என நீ நிம்மதியோடு வாழ்ந்தால் அதுதானே உனக்கும் சந்தோஷம், எனக்கும் சந்தோஷம்.
இன்பம் துன்பம் இரண்டுமே நிலையில்லாததானே மனித வாழ்வு. பிறகு எதற்காக என்னவோ துன்பம் மட்டுமே உன் வாழ்க்கையில் வருவது போலவும், இன்பத்தையே நீ காணாதது போலவும், சிரிக்கவே இல்லாதது போலவும், சந்தோஷமாக வாழவே இல்லாதது போலவும் வருத்தப்பட்டே வாழ்நாளை வீணாக்குகிறாய் என் செல்வமே. உன் அப்பன் முருகன் இப்போது உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். துன்பங்களே உன் வாழ்வில் இல்லாத அளவிற்கும் நிம்மதியும் சந்தோஷமும் நிரந்தரமாய் உன்னை ஆட்கொள்ளும் அளவிற்கும் உனக்கு நான் உறுதுணையாய் இருப்பேன். நீ கவலை கொள்ளாதே. மனித வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் அடுத்தடுத்து வந்து போய்கொண்டுதான் இருக்கும். முதலில் துன்பம் வந்தால் அடுத்து நிச்சயமாக இன்பம் வரும். இப்போது நீ இன்பத்தோடு இருந்தால் அடுத்த துன்பங்களும் உன் வாழ்வில் வருவதுதானே இயற்கையின் இயல்பு. ஆக எது நடந்தாலும் ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டியதுதான் மனித வாழ்க்கை. எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. சண்டை போட்டால் ஒருவர் தான் வெல்ல முடியும். நீயும் உன் வாழ்க்கையில் நிகழக்கூடிய பிரச்சனைகளை எதிர்த்து சண்டை போட்டுக்கொண்டே இருந்தால் நீதான் ஜெயிப்பாய். சமாதானமாய் போய்விடு. மனிதர்களோடு மட்டுமல்ல, உன் வாழ்க்கையில் நிகழக்கூடிய விஷயங்களிலும் சமாதானமாக அப்படியே ஏற்றுக்கொண்டு வாழ தயாராகு. எது நல்லதோ அதை உனக்கு நிரந்தரமாய் நான் கொடுப்பேன். எது உனக்கு நல்லதல்லையோ, எது உனக்கு துன்பத்தை உண்டாக்குகிறதோ அதை நிரந்தரமாய் உன்னிடமிருந்து நான் விலக்கி வைப்பேன். வாழ்க்கை எப்போதும் உனக்கு அடுத்தடுத்து ஏதாவது ஒரு விஷயங்களை நடத்தி கொடுத்து கொண்டுதான் இருக்கும். அதில் கஷ்டங்கள் இருக்கிறதல்லவா? அந்த கஷ்டங்கள் தான் உனக்கு ஏதாவது ஒரு வகையில் நல்லது செய்யும். நீ கஷ்டப்படும் போதுதானே அதிலிருந்து மீள்வதற்காக யோசனை செய்கிறாய். கஷ்டங்கள் எப்போதுமே உன் வாழ்வில் பல அனுபவங்களை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் எப்படி உன் வாழ்வில் நீ ஜெயிக்கலாம், எல்லா துன்பங்களையும் மீறி நீ எப்படி வாழலாம் என்பதற்கான யோசனைகளையும் உனக்கு கொடுக்கும். கஷ்டங்கள் மட்டும் இல்லை என்றால் மனித வாழ்வில் முன்னேற வேண்டும் என்ற எண்ணமே வராமல் போய்விடும் என் செல்வமே. நீ தேவையில்லாமல் கண்டதையும் நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்காமல், வீணாக பொழுதை கழிக்காமல் உன் வாழ்வின் சாராம்சம் என்ன, உன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி யோசி. வேதனைப்படுவதாலேயோ சோகத்தோடு அமர்ந்திருப்பதாலேயோ எதுவும் மாறிவிடாது. நீ சுறுசுறுப்பாய் செயல்பட்டால் அந்த பாலைவனத்திலும் கூட பாலை மரம் பூ பூக்கும் என் செல்வமே. நிச்சயம் உன்னை எல்லாரும் வியந்து பார்க்கக்கூடிய வகையில் உயர்த்தி காட்டத்தான் போகிறேன். வட்டம் போட்டு வாழ்வது மட்டும் வாழ்க்கை அல்ல, நேரத்திற்கு ஏற்றாற் போல திட்டம் போட்டு வாழ்வதும் வாழ்க்கைதான். நம்பிக்கை இழந்த மனிதர்கள்தான் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். நீ என்னை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கும் போது எதற்காக கவலை கொள்கிறாய்? என் மீது நம்பிக்கை வை. எல்லா விஷயங்களையும் உனக்கு வெற்றிகரமாய், மன திருப்தியானதாய், நிறைவானதாய் உனக்கு முடித்து கொடுப்பேன். எப்போதும் இங்கு இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களிடமும் நீ நல்ல விதமாய்த்தான் பழகுகிறாய். ஆனால் ஒவ்வொருவரும் உனக்கு ஒவ்வொரு விதமாய் அல்லவா பழகிவிட்டு போகிறார்கள்.
ஒருவர் கெடுதலை செய்கிறார், ஒருவர் துரோகத்தை செய்கிறார், ஒருவர் ஏமாற்றத்தை கொடுக்கிறார். எல்லாரும் அவரவர்கள் இஷ்டத்திற்கு ஏதாவது ஒன்றை உனக்கு கற்றுக் கொடுத்து விட்டுத்தானே போகிறார்கள். நீ என்னை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கும் என் பிள்ளை, நான் நிச்சயம் உனக்கு நல்ல விஷயத்தை தான் செய்து கொடுப்பேன். நீ எதை என்னிடம் எதிர்பார்த்தாயோ, எது உனக்கு நடக்க வேண்டும் என ஆசைப்பட்டாயோ, எது உனது வேண்டுதல்களாகவும் எதிர்பார்ப்பாகவும் பிரார்த்தனையாகவும் இருந்ததோ அது எல்லாவற்றையும் உனக்கு செய்து முடிக்கப் போகிறேன். நான் சொன்ன இந்த நாளிலேயே உன் கையில் ஒன்று கிடைக்கத்தான் போகிறது. அதை கொண்டு நீ மகிழ்ந்து வாழத்தான் போகிறாய். வாழ்க்கை உன்னை பின்னோக்கி இழுக்கிறதே என மனம் தளர்ந்து போகாதே என் செல்வமே. பின்னோக்கி இழுக்கக்கூடிய அம்புதானே வேகமாய் முன்னோக்கி பாய்ந்து போகும். அதே போலதான் இப்போது தீயதாகவும் எதிர்மறையாகவும் கஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கக்கூடிய வாழ்க்கை உன்னை எந்த அளவுக்கு பின்னுக்கு தள்ளுகிறதோ அதே வேகத்தில் நீ முன்னோக்கி முன்னேற்றத்தோடு வாழப்போகிறாய். நீ எதை கண்டும் கவலை கொள்ளாதே. உன்னுடைய எண்ணங்கள் மூலமாகவே உனக்கான நல்வாழ்க்கையினை நான் அமைத்து கொடுக்கப் போகிறேன். பிறகெதற்கு தேவையில்லாமல் கவலை கொள்கிறாய்? எண்ணம் என்பது இந்த உலக ஆசைகளையெல்லாம் உன் மனதிற்குள் தோண்டி உன் நிஜ உருவத்தையே மறைத்து உனக்கு பேராசையை உண்டு பண்ணும் விதமாக ஒரு மாயையை உண்டாக்கும். எது எப்படி நடந்தாலும் உன் மனதை உன் கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக்கொண்டு நல்லதை மட்டும் செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக இரு. நல்லது கெட்டது என்பது இருமுகமாய் உன்னை குழப்பினாலும் சரி, துயரம் எனும் சேற்றில் உன்னை தள்ளிவிட நினைத்தாலும் சரி, நீ கவனமாய் தெளிவாய் இருந்து கொண்டு நல்ல விஷயங்களை மட்டும் சிந்தனை செய்யக்கூடிய, நல்ல செயல்களை மட்டும் செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக இருக்கப்பார். வாழ்க்கையில் போராடிக்கொண்டே எந்த வாழ்நாளையெல்லாம் முடித்து வைத்து நீ சந்தோஷமாய் ரசித்து அனுபவித்து வாழக்கூடிய வாழ்நாளை உனக்காக நான் உருவாக்கி தருகிறேன். எல்லா துன்பங்களிலிருந்தும் நீ மீண்டு வருவதற்கான நல்ல நேரம் வந்து விட்டது. om muruga.